அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி சீரியல் இன்றைக்கான எபிசோடில் வந்துட்டு விஜய் வந்து ஒரு விஷயம் சொன்னார் பார்த்தீங்களா? என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, காவேரி வந்து எங்கள் வீட்டில் எங்கள் பாட்டி வந்து எனக்கு வயிறு தெரியுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்க வந்து கண்டுபிடிச்சிருவாங்களோ அப்படின்னு சொல்லி எனக்கு பயமாக இருக்குங்க அப்படிங்கிற மாதிரி காவேரி வந்து சொல்லுவாங்க. அப்போ விஜய் வந்து என்ன சொல்வார் அப்படின்னா, தெரியட்டும் தெரியட்டும், தெரிஞ்சாதான் எனக்கு ஈஸியாக வேலை முடியும் அப்படின்னு சொல்லுவார் விஜய். ஏன் அப்படி சொல்கிறீங்க அப்படின்னா, தெரிஞ்சால் அவங்க அம்மாவே வந்து அவள் வீட்டுக்கு போன அனுப்பி வச்சுருவாங்கள்ல, இப்போ என் வேலை வந்து ஈஸியாக முடிஞ்சிரும்ல அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் சொல்லுவார். இப்போ காவேரி வந்து பயங்கரமாக வந்து கோவப்படுவாங்க. எங்கள் அம்மாவை சமாளிச்சுட்டு வர்றது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா உங்களுக்கு, நீங்கள் என்ன வாயில் ஈஸியாக சொல்லிடுவீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. அது வந்து பயங்கரமாக இருந்தது. பயங்கர க்யூட்டாக வந்து செம்மையாக வந்து அது அவங்க வந்து பண்ணிகிட்டு இருந்திருப்பாங்க. அதை வந்து அதுக்கப்புறமா வந்துட்டு செம்ம அப்புறம் வந்து பசுபதியை கண்டுபிடிச்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து விஜய் வந்து சொல்லிகிட்டு இருக்கும்போது, ஏங்க எப்படிங்க நிவின் வந்து நினச்சா முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்களே ஏங்க அப்படின்னு கேட்கும்போது வந்து நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி வந்து சொல்லுவார். என்கிட்ட சொல்லுங்கள், ஏங்க சொல்ல மாட்டேறீங்க அப்படின்னு கேட்பாங்க. நான் சொல்லும்போது சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து பதட்டத்திலே வச்சுட்டு அவர் வந்து ஃபோனை கட் பண்ணிட்டு வர அந்த இதில் வந்து அவங்க பயங்கர கொஞ்சம் டென்ஷனாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து நிறைய விஷயங்கள் வந்து நடக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து காவேரி வந்து யோசிக்கிறாங்க. நம்மக்கிட்ட எதுவுமே சொல்ல மாட்டாரு அப்படிங்கிற மாதிரி. ஆனால் க்யூட்டாக வந்து வயிறு தெரியுது தெரியுது, வயிறு நீங்களே காட்டி கொடுக்காட்டியும் வயிறு காட்டி கொடுத்துரும் அப்படிங்கிறத நம்மளோட சைட்லேருந்து சொல்ல வர்றது. ட்ரெஸ்ஸு இதெல்லாம் பத்தாமல் போயிடுச்சு அப்படின்னா வந்து சூப்பராக வந்து அவங்க அம்மாவே வந்து கண்டுபிடிச்சிருவாங்க. என்னாச்சு ஏதாச்சும் இப்போ பாட்டியே வந்து கண்டுபிடிச்சிச்சு இல்லையா, கண்டுபிடிச்சி உண்மையெல்லாம் சொல்கிறதுக்கான பிளானிங்லாம் போயிட்டுருக்கு இல்லையா. அதனால் வந்து அதை பற்றி நம்ம நிறையவே டிஸ்கஸ் பண்ணணும் அப்படிங்கிறதான். பார்ப்போம் என்ன நடக்குது எது நடக்குதுன்னு சொல்லிட்டு. சரிங்களா, சூப்பராக கொண்டு போயிட்டுருக்காங்க. அடுத்த ஒரு வீடியோ இருக்குது, செம்ம வீடியோ இருக்குது, அதை நான் உங்களுக்கு உடனே அப்லோட் பண்ணுறேன். அதை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இப்போ நம்ம சேனலை வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள். மறக்காமல் வந்து மகாநதி சம்மந்தமாக வந்து நிறைய வீடியோஸ் வந்து நம்ம போட்டுட்ருக்கோம், அதை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். சரிங்களா, சூப்பருங்க, பயங்கரமாக போயிட்டுருக்கு.